அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒருத்தர் வந்தாரு. வந்து, யா ரசூலல்லாஹ், என் உள்ளம் ரொம்ப முரட்டுத்தனமா இருக்கு யா ரசூலல்லாஹ் அப்படின்னாரு. ரொம்ப கடினத்தன்மையோடு இருக்குது யா ரசூலல்லாஹ். அசல்ல இது விளக்கம் என்ன அப்படின்னா, யாரின் மீதும் என் உள்ளத்துல இரக்கம் பிறக்க மாட்டேங்குதுன்னு அர்த்தம். இது சொன்னவொடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்படியா, நான் ஒரு ரெண்டு விஷயத்த சொல்றேன், அதை நீங்க வாழ்க்கையில கொண்டு வாங்க, உங்க உள்ளத்துல இருக்கக்கூடிய அந்த கடினத்தன்மையும் முரட்டுத்தன்மையும் போயிடும் அப்படின்னாங்க. முதலாவது சொன்னாங்க, அம்சஹ ரஅசல் யதீம், யத்தீம்களுடைய தலையை அப்படியே தடவி கொடுங்க அப்படின்னாங்க. அத்தா இல்லாத அம்மா இல்லாத பிள்ளைகள் இருக்காங்களா, அவங்க தலையை அப்படியே தடவி கொடுங்க அப்படின்னாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, வதுஇமில் மிஸ்கின், ஏழை எளியவர்களுக்கு நீங்க உண்பதற்கு உணவு கொடுங்க அப்படின்னாங்க. இந்த ரெண்டையும் நீங்க செய்யும் போது உங்களுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய அந்த கடினத்தனம், உங்களுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய அந்த முரட்டுத்தனம் அந்த உள்ளத்தை விட்டு போயிடும் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமக்களே, ரொம்ப இதுல கவனம் நமக்கு தேவை. நம்ம உள்ளத்துல இந்த கடினத்தன்மை முரட்டுத்தன்மை வந்துருச்சுன்னு வைங்களேன், இரக்கம் பிறக்காது. எந்த அளவுக்கு ஆயிரும் அப்படின்னா, நாம் கட்டிய மனைவி, நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் மீதும் கூட இரக்கம் வராது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஆகி போச்சு, அல்லது உறவுகள் யாருக்கா பாதிப்பு ஆகி போச்சுன்னா எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு நாம் பாட்டுல போயிடும். பொதுவாக இஸ்லாம் என்பது பிறருடைய நலனை நாடுவது, அந்த நலனை நாடாமல் நம்முடைய உள்ளம் இருந்து விடும் பெருமக்களே. அதனால இந்த ரெண்டு விஷயத்தை நாம் கையில் எடுப்போம். அந்த குணம் இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணி பிறர் மீது இரக்கம் காட்டக்கூடிய நன்மக்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன்.